om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்னும் 2 நாளில் ஒரு முக்கியமான விஷயத்தை உன் குடும்பத்தில் நான் நடத்த போகிறேன். எத்தனையோ முறை நீ என்கிட்ட எவ்வளவோ வேண்டுதல்கள் வச்சிருக்க, அதில் எத்தனையோ விஷயங்களை நான் உனக்காக நடத்தியும் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் கூட உன்னுடைய தேவைகளும் தீரவில்லை, உன்னுடைய ஆசையும் அடங்கவில்லை. ஒவ்வொரு முறையும் அதுக்கப்புறம் இது வேணும், இதுக்கப்புறம் அது வேணும்னு ஏதாவது ஒரு வேண்டுதலையும் பிரார்த்தனையும் நிறைவேற்றிக்கிறது கேட்டுக்கிட்டே தான் இருக்க. ஆனால் அதிலெல்லாம் எனக்கு எந்த வருத்தமும் கவலையும் இல்லை என் செல்வமே. நீ என்னுடைய பிள்ளை தானே, என்கிட்ட உரிமையாக கேட்குறேன்னு தான் நான் உனக்கான வேலைகளையும் விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போது நீ ஒரு சில விஷயங்களில் தவறாக சில செயல்களை செய்ததால் இப்போது அவதிப்பட்டு ஆபத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வந்துள்ளது. எப்போதும் நான் உன்கிட்ட நிதானமாக பேசு, பொறுமையாக பேசு, தேவையில்லாத வார்த்தைகளை பேசவும் வேண்டாம், தேவையில்லாமல் யாரையும் போய் பார்க்கவும் வேண்டாம்னு சொல்லியிருந்தும் கூட இப்போது நீயே உன் குடும்பத்திற்கு ஆபத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு சில தவறுகளை செய்துவிட்டாய் என் செல்வமே. நான் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்றேன், அடுத்தவர் வேலைகளில் வீணாக தலையிடாமல் உன்னுடைய கடமைகளையும் உன்னுடைய பொறுப்புகளையும் சரியாக செய்யப்பாரு. இல்லாட்டினா தேவையில்லாத அவமானமும் தேவையில்லாத வம்பு வழக்கும் பிரச்சனைகளும் உனக்குள் வரும் என்பதை புரிந்துகொள். இப்போ உன் வாழ்க்கையில நாளைக்கு நடக்கவிருந்த ஒரு விஷயத்த, இன்னும் 2 நாட்களில் நீ எதிர்கொள்ளவிருந்த ஒரு பிரச்சனையை நான் உனக்கு சரி செய்கிறேன். நீ கவலைப்பட வேணாம். ஆனால் இனிமே தேவையில்லாமல் யார் விஷயத்திலும் யார் வாழ்க்கையிலும் நீ தலையிட வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா நீ யாருக்காவது நல்லது செய்ய போனாலுமே அது தவறாக தானே முடிந்து போகிறது. உன் வாழ்க்கை, உன் வேலை, உன்னுடைய குடும்பம் என அதை சரி செய்வதற்கும் சமாளிப்பதற்கும் அதில் சாதனை செய்வதற்குமான வேலைகளை கவனத்தோடும் முழு ஈடுபாட்டோடும் செய்ய பழகு. நீ தேவையில்லாமல் அடுத்தவங்க வாழ்க்கையில குறுக்கிட்டினா அப்புறம் உன் தன்மானத்தை இழந்து நீதானே தவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சொந்தம், உறவு, பந்தம், நட்புன்னு நீ எல்லாரையும் நினைச்சாலும் ஒவ்வொருத்தரும் உன்னை ஒவ்வொரு இடத்துல வச்சிருக்கிறாங்க. அவங்க உன்னை எந்த இடத்துல வச்சிருக்கிறாங்களோ அதே தூரத்திலேயே நீ இருந்துரு. அதை விட்டுட்டு அவங்க பேசலைன்னா என்ன, நான் போய் பேசுகிறேன், அவங்க என்னை வந்து பார்க்கலைன்னா என்ன, எனக்கு அவர்கள் முக்கியம் என அவர்களை நீ தேடி போனால் உன்னுடைய தன்மானமும் கௌரவமும் அங்கு குறைந்து போகிறதல்லவா? உன் மனசாட்சிக்கு எப்போதும் உண்மையாய் இருக்கிற நீ அடுத்தவர்கள் உன்னை புரிஞ்சுக்கணும்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா இங்கு எல்லாராலும் எல்லாரையும் புரிந்து கொள்ள முடியாது என் செல்வமே. உண்மையில்லாத உறவுகளை நல்லவர்களை நீ ஒட்டி பழகியதாலும் நெருக்கமாய் பழகியதாலும் தான் இப்போது அவங்க உனக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய கட்டாயம் வந்துடுச்சு. இனிமேலாவது மனிதர்களை புரிஞ்சு நடந்துக்கோ. இப்போது அவர்கள் உனக்கு செய்யவிருந்த பிரச்சனையிலிருந்தும் உனக்கு செய்யவிருந்த கெடுதலிலிருந்தும் உன்னை காப்பாற்ற உன் அப்பன் முருகன் நான் வந்துட்டேன். இனிமேலாவது யாருக்கிட்ட எந்த அளவுக்கு வச்சுக்கணும், எந்த அளவு உரிமை எடுத்துக்கணும் என்பதில் கொஞ்சம் தெளிவோடு இருந்து கொள் என் செல்வமே.
உனக்கு பிடிக்காததை ஒருத்தர் செஞ்சாங்கன்னா அவங்கள மன்னிச்சு மறந்து விட்டுடு. ஒரு சில தேவையில்லாத வார்த்தைகளை உன்னிடம் வந்து பேசுகிறார்கள், தேவையில்லாமல் அடுத்தவர் பற்றி குறை சொல்கிறாங்கன்னா அதை கண்டும் காணாமல் காதுகளையே கேட்காம கடந்து போய்விடு. உனக்கு பிடிக்காததை வேணும் வேணும்னு சொல்லி குத்தி காட்டி பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா அவர்களை வெறுத்து மறந்து விடுவது தானே உனக்கு நல்லது. அதை விட்டுட்டு கெடுதல் செஞ்சவங்களையும் கெட்டது நினைக்கிறவங்களையும் தவறாய் பேசுபவர்களையும் பொய் சொல்பவர்களையும் நினச்சி நினச்சி உன் வாழ்க்கையை நீ என் சுமையாக மாற்றிக்கொள்கிறாய் என் செல்வமே. உன் குடும்பத்தில் உனக்கே எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. நீ செய்ய வேண்டிய கடமைகளும் பொறுப்புகளும் நிறைய இருக்கு. நீ சமாளிக்க வேண்டிய சவால்களும் இருக்கு. ஒவ்வொருத்தரையும் வளர்த்து ஆளாக்கி அவங்கவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்புகளை அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கு. அப்படி இருக்கும்போது உன் குடும்பத்திற்கான வேலைகளை பார்க்காமல் நீ வேற யாருடைய குடும்பத்திலும் கவனத்திலும் தலையிட வேண்டாம் என் செல்வமே. உன்னால ஒருத்தர் யாரும் மாற போறதில்ல. ஆனா நீ எல்லாருக்காகவும் மாறி மாறி கடைசியில நீ எப்படிப்பட்ட ஆள் என்பதையே மறந்து போய்விடுவாய். நான் ஒரு விஷயத்த சொல்றேன் கேட்டுக்கோ. உனக்காக ஒருத்தர் யாருமே மாறவில்லை என்றால் நீ அவர்களுக்காக முழுவதுமாக நம்பி உன் வாழ்க்கையை வீணடித்துக் கொள்ளாதே. ஒரு சிலருடைய செயல்கள் உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்குதுன்னா அது அவர்களுடைய தவறு கிடையாது என் செல்வமே. அவங்க யாரும் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்காம அவங்க மேல அதிக நம்பிக்கை வைத்து ஏமாந்தது நீதானே. அது உன்னுடைய தவறுதான் என்பதை புரிந்துகொள். முதல்ல ஒருத்தர் யாரு எப்படிப்பட்டவங்க என்னெல்லாம் செய்வாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் பழகணுமே தவிர அவங்கள நம்பி முழுசா உன் கதையெல்லாம் சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டு அதுக்கப்புறம் நீ ஏமாந்து போய் கண்ணீர் விடக்கூடாது என் செல்வமே. கடைசி காலம் வரைக்கும் உன் கூட வரப்போவது உன் நிழல்தான் என்பதை புரிந்து கொண்டு அடுத்த மனிதர்களிடம் எதையும் எதிர்பார்க்கும் வேலையை விட்டுடு. நீ நிதானம் தவறக்கூடிய இடங்கள் எல்லாம் வாழ்நாள் முழுவதும் வருத்தப்படும்படி ஏதாவது தவறாய் நடந்துவிடும். எக்காரணத்திற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் நிதானமிழந்து நீ பேசிவிட வேண்டாம். எப்போதும் உன் மனசுல நீ என்ன பேசுறங்கிறத பற்றிய ஒரு கவனம் இருந்து கொண்டே இருக்கட்டும். வாயில் வார்த்தைகள் வெளிவருவதற்கு முன்பாகவே உன் மனசுல அந்த வார்த்தைகளை ஒருமுறை சொல்லி பார்த்துக்கொள் என் செல்வமே. எல்லா இடங்களையும் நிதானமா பொறுமையா பேசினா மட்டும்தான் இந்த பழக்கம் வரும். அதை விட்டுட்டு தனக்கு தெரிஞ்சதையெல்லாம் சொல்லிடணும், தான் பார்த்ததையெல்லாம் சொல்லிடணும்னு உளறுவாயாக அடுத்ததையும் அத்தனையையும் பேசிக்கொண்டே இருந்தால் மனதிற்குள் இப்படி நீ யோசித்து பேச முடியாது என் செல்வமே. எல்லாம் கிடைக்கும்னு நம்பி யாரிடமாவது போய் நீ அடிமையாக வாழ்வதை காட்டிலும் யாரும் எதுவும் எனக்காக செய்ய வேணாம், எல்லாத்தையும் நான் எனக்காக செஞ்சுக்குவேன்னு நீ திமிராக வாழ்வதுதான் உன்னை ஜெயிக்க வைக்கும். உன்னை தாழ்த்தி பேசுபவர்கள் கண் முன்பாக நீ உயர்ந்து நிற்க வேண்டும். அதே நேரத்தில் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து கௌரவமாக வைத்துக் கொள்பவர் நினைப்பவர்கள் கண் முன்னால் நீ பணிந்து நிற்க வேண்டும் என் செல்வமே.
யாரோ உன்னை ஏமாத்திட்டாங்கன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க ஏமாத்தலை. அவர்களுடைய தேவைக்காக உன்னை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். அது உன்னிடம் காசு பணம் வாங்கி ஏமாற்றிய விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது வேலை வாங்கி அவர்கள் காரியத்தை முடிச்சுக்கிட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அவங்க சுயநலவாதி காரியவாதின்றதை புரிஞ்சுக்காம அவர்கள் சொன்னதையெல்லாம் கேட்டு தலையாட்டி அதன்படி செய்தது உன்னுடைய தவறுதானே. அவர்கள் தேவைக்கு உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள் என்றால் நீ ஏன் அவ்வளவு வரைக்கும் யோசிக்காம இருந்த? இனிமேலாவது யார் எப்படிப்பட்டவர்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவர்களிடம் எல்லா விஷயங்களையும் ஒப்படைக்க பழகு. தேவைக்காக உன்னை தேடி வரும் மனிதரும், தேவைக்காக மட்டுமே உன்னிடம் வந்து பேசி பழகும் மனிதரும் நிச்சயமாக ஆபத்தானவர்கள்தான். யார் உன்னை புகழ்ந்து பேசினாலும் சரி, அல்லது யாராவது எப்போதாவது தேவைக்காக மட்டும் உன்னை தேடி வந்தாலும் சரி, அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கு உதவி செய்யலாமா வேணாமா, இவர்களிடம் பேசலாமா வேண்டாமா என்பதை யோசித்து செய்ய பழகு. ஏன்னா அந்த காரியவாதியும் சுயநலவாதியும் தன்னுடைய வேலை முடிஞ்சவனே சற்றும் யோசிக்காமல் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உன் வாழ்க்கைக்கான முடிவுகளை நீயே தனியாக எடுக்கக்கூடிய தைரியமான ஆளாக மாறிவிடு என் செல்வமே. எப்போ உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் முடிவுகளை நீயாக எடுக்க முடிகிறதோ அப்போதுதான் அதன் விளைவுகளை சமாளிக்கக்கூடிய தைரியமும் உனக்குள் வரும். ஏன்னா எல்லா விஷயமும் சரியா நினைச்சதுபடியே முடிஞ்சிடாது தானே. ஒரு விஷயம் சரியாக இருக்கும், ஒரு விஷயம் தவறாகவும் முடியலாம். எது எப்படி இருந்தாலும் அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் துணிவும் அதை சமாளித்து சரி செய்யக்கூடிய பொறுப்பும் உனக்கு இருக்கணும். எத்தனை வயசு ஆனாலும் தன் மனைவியை ஒரு வார்த்தை கேட்டுதான் முடிவு செய்வேன்னு சொல்லக்கூடிய கணவனும், தன் கணவர் என்ன செஞ்சாலும் சரியாதான் இருக்கும்னு சொல்லக்கூடிய மனைவியும் அழகான புரிதலோடும் அன்பான காதலோடும் வாங்கி வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்றதான் உண்மை. அப்படிப்பட்ட அன்பான துணை இங்கு எல்லாருக்கும் சுலபமாக அமைந்து விடுவது கிடையாது. கணவர் என்ன சொன்னாலும் மனைவி கேட்பது கிடையாது. மனைவி என்ன சொன்னாலும் அது தவறாகத்தான் இருக்கும் என்று சொல்லும் கணவர்களுக்கு மத்தியில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடு அரவணைப்போடு விட்டு கொடுத்து நடந்து கொள்ளும் குடும்பம் இருந்தால் அந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வர இந்த முருகன் நான் விட்டுவிட மாட்டேன். om muruga.